காய்கறிகள்.
காய்கறிகள்.
கத்தரிக்காய்.
கத்தரிக்காய்.
பீர்க்கங்காய்.
பீர்க்கங்காய்.
பீட்ரூட்.
பீட்ரூட்.
முருங்கைக்காய்.
முருங்கைக்காய்.
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய்.
கொத்தவரங்காய்.
கொத்தவரங்காய்.
கேரட்.
கேரட்.
புடலங்காய்.
புடலங்காய்.
முள்ளங்கி.
முள்ளங்கி.
பூசணிக்காய்.
பூசணிக்காய்.
வெங்காயம்.
வெங்காயம்.
நீர் பூசணிக்காய்.
நீர் பூசணிக்காய்.
அவரைக்காய்.
அவரைக்காய்.
சுரைக்காய்.
சுரைக்காய்.
பூக்கோசு.
பூக்கோசு.
கருணைக்கிழங்கு.
கருணைக்கிழங்கு.
வாழைப்பூ.
வாழைப்பூ.
பீன்ஸ்.
பீன்ஸ்.
நூல்கோல்.
நூல்கோல்.
வாழைத்தண்டு.
வாழைத்தண்டு.
தக்காளி.
தக்காளி.
கோவைக்காய்.
கோவைக்காய்.
பாகற்காய்.
பாகற்காய்.
வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காய்.
முட்டைக்கோஸ்.
முட்டைக்கோஸ்.
பச்சை பூக்கோசு.
பச்சை பூக்கோசு.
சிறகு அவரை.
சிறகு அவரை.
பூண்டு.
பூண்டு.
குடைமிளகாய்.
குடை மிளகாய்.
சௌ சௌ.
சௌ சௌ.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு.
மக்காச்சோளம்.
மக்காச்சோளம்.
தட்டைக்காய்.
தட்டைக்காய்.
பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய்.